காஞ்சி மகாஸ்வாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 4 பகுதி 451. இனிய எளிய ஸ்லோகம். அடுத்த ஸ்லோகத்தில் பகவானின் பாதத்தை வர்ணிக்கிறார் நம் பகவத் பாதாள். ஷட்பதியின் அடுத்த பதம் பகவத் பாதம். திவ்ய துணி மகரந்தே பரிமள பரிபோக சச்சிதானந்தே ஸ்ரீபதி பதாரவிந்தே பவபயநேத சித்தே வந்தே. திருப்பி திருப்பி சொல்லிக்கொண்டே இருக்கலாம் போல் மதுரமான அக்ஷரங்களோடு லலிதமான பத சேர்க்கையோடு இருக்கிறது ஸ்லோகம். பகவானின் பாத தாமரையை வர்ணிக்கிற ஸ்லோகத்தில் வார்த்தைகளும் புஷ்பம் போல் மிருதுவாக அமைந்திருக்கின்றன. மகரந்தே, ஆனந்தே, அரவிந்தே, வந்தே என்று ஒவ்வொரு பாதமும் ரைமாக முடிவதிலேயே ஒரு ஆனந்தம் சுரக்கிறது. செய்யுளின் ஒவ்வொரு அடியின் ஆரம்பமும் ரைமாவது தமிழில் விசேஷமாக இருக்கிறது. இதற்குத்தான் எதுகை என்று பெயர். தேவாரத்தில் திவ்ய பிரபந்தத்தில் எங்கே பார்த்தாலும் இப்படித்தான் ஒவ்வொரு அடியின் 4 வரியிலும் ஆரம்ப அக்ஷரம் ஒரே தொனியில் எல்லாம் நெடிலாகவோ குறிலாகவோ ஆரம்பிக்கும். அந்த முதல் வார்த்தையின் இரண்டாம் எழுத்து 4 அடியிலும் ஒன்றாகவே இருக்கும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே என்கிறபோது முதல் எழுத்து எல்லாம் கா, ஓ, வே, நா என்கிற நாலும் நெடிலாக இருக்கின்றன. இரண்டாவது எழுத்து 4 வரியிலும் தாதான். இது ஞானசம்பந்தர் தேவாரம். இதே மாதிரி அப்பர் சுவாமிகள் நமசிவாய மகிமையை சொல்லி சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற்பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று பாடுகிறபோது முதல் வரியின் முதல் எழுத்து சோ என்று குறிலாக இருப்பதால் மற்ற வரிகளிலும் போ, க, ந என்று குறிலே ஆரம்பமாயிருக்கிறது. இந்த தேவாரத்தில் ட்ரு இரண்டாவது எழுத்தாக மட்டும் இல்லாமல் மூன்றாவது எழுத்தான நையும் எல்லா வரியிலும் திரும்புகிறது. ஒரு செய்யுளின் ஆரம்ப வார்த்தைகள் ரைம் ஆகிற எதுகையை ஆரம்ப பிராசம் என்பார்கள். சாதாரணமாக சம்ஸ்கிருதத்தில் இப்படி ஆரம்ப வார்த்தைகள் ரைம் ஆகாமல் ஒவ்வொரு வரியின் முடிவான வார்த்தையும் தான் ரைம் ஆவது வழக்கம். அந்நிய வார்த்தை ஒரே மாதிரி வருகிற இந்த அணியை அந்திய பிராசம் என்பார்கள். உதாரணமாக இந்த மடத்து பூஜை முடிவில் ஒவ்வொரு வேளையும் சொல்லுகிற சமர விஜய கோடி சாதகானந்த தாடி மிருதுகுணகணபேடி முக்கிய காதம்பவாடி முனினுத பரிபாடி மோகிதாஜாண்ட கோடி பரமசிவவதூடி பாதுமாம் காமகோடி என்கிற ஸ்லோகத்தில் பளிச்சென்று தெரிகிற மாதிரி ஒவ்வொரு அடியின் முடிவும் ரைமாகிற அந்தியப்பிராசம் வருகிறது.
இது ஜெகன்மாதாவான காமாட்சியை பற்றி மூகர் பண்ணின பஞ்சசதியில் வருகிற ஸ்லோகம். தத்துவ ரீதியிலும் அனுபவ ரீதியிலும் கவித்துவ ரீதியிலும் உயர்ந்ததான ஸ்துதிகளில் இம்மாதிரி சொல் அணிகளும் சேர்ந்து அவற்றின் அழகையும் சிறப்பையும் உயர்த்துவதுண்டு. ஷட்பதி ஸ்தோத்திரத்திலும் இப்படிப்பட்ட சொல் ஜாலங்கள் நிறைய உண்டு. இடையின மெல்லின எழுத்துக்களில் ஒரே மாதிரியானவை திரும்ப திரும்ப வந்தால் சொல்வதற்கே மதுரமாக இருக்கும். அவிநயம் அபநயக தமய மன சமய என்கிறபோது ந ய ம என்ற அக்ஷரங்கள் திரும்ப திரும்ப வருகின்றன. சொல்ல அழகாக இருக்கிறது. ஒரே போன்ற சப்தங்கள் உள்ள வார்த்தைகள் அடுக்காக வருகின்றன. விஸ்தாரய தாரய என்றும் போட்டிருக்கிறார். இதை யமகம் என்றும் மடக்கு என்றும் சொல்வார்கள். உச்சரிப்பதற்கு அழகாக இருப்பதோடு இப்படிப்பட்ட சொல் அணிகளை கையாள்வதால் அவை மனசில் நன்றாக பதிந்து ஸ்லோகங்களை நினைவு வைத்துக்கொண்டு மனப்பாடம் பண்ணுவதும் சுலபமாகிறது. இரண்டாவது ஸ்லோகம் சற்று முன் சொன்னேனே, அதில் மகரந்தே ஆனந்தே அரவிந்தே வந்தே என்று அந்நியப்பிராசம் வைத்து கவித்துவ ரீதியில் ஸ்லோகத்தை அலங்காரம் பண்ணியிருக்கிற ஆச்சாரியால் அதனாலேயே நாம் சுலபமாக நெட்டுரு போடுகிற மாதிரியும் அனுகிரகம் பண்ணியிருக்கிறார்.